அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மக்களுக்கு முன்னுரிமை அளிக்கும் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்திகளுடன். செய்திகளுக்காக நான் பூமிபாலன் கிரேஸ்மன். விரிவான செய்திகளுக்கு முன்னர் இன்றைய நாளுக்கான தலைப்பு செய்திகள்.
பல அபிவிருத்தி திட்டங்களை ஆரம்பிப்பதற்காக ஜனாதிபதி யாழ்ப்பாணத்திற்கு இன்று விஜயம். வாக்குமூலம் வழங்குவதற்கு இன்று வர வேண்டாம் என சிஐடியினரால் முன்னாள் ஜனாதிபதியின் செயலாளருக்கு அறிவிப்பு. ராஜித லான்சாவிற்கு வீட்டு உணவுக்கு அனுமதி. அதிவேக வீதிகளில் ஆசனப்பட்டி அணியும் சட்டம் இன்று முதல் அமலுக்கு. ஆப்கானிஸ்தானில் ஏற்பட்ட நிலநடுக்கத்தினால் இருநூற்று ஐம்பது பேர் உயிரிழப்பு, ஐநூறு பேர் வரையில் காயம்.
இனி விரிவான செய்திகள். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க யாழ்ப்பாணத்திற்கு இன்று விஜயம் செய்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் பல்வேறு புதிய அபிவிருத்தி திட்டங்களை ஆரம்பிப்பதற்காகவே அவர் அங்கு சென்றுள்ளார். யாழ்ப்பாணத்தில் மயிலிட்டி மீன்பிடி துறைமுக அபிவிருத்தி திட்டத்தின் மூன்றாம் கட்டம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் இன்று ஆரம்பிக்கப்பட்டது. இதன் ஊடாக வடமாகாணத்தில் உள்ள மீனவ சமூகத்தினருக்கும் கிழக்கு தெற்கு மாகாணங்களிலிருந்து வரும் மீன்பிடி படகுகளுக்கும் நீர், மின்சாரம், எரிபொருள், குளிர்பதன சேமிப்பு வசதிகள், வலை பதப்படுத்தப்படும் வசதிகள், வானொலி தொடர்பு மைய வசதிகள் உள்ளிட்ட அடிப்படை அத்தியாவசிய வசதிகள் விஸ்தரிக்கப்பட உள்ளன.
ඈත් වෙලා හිටපු අපි, බෙදිලා හිටපු අපි එකතු කරපු තීරණාත්මක අවස්ථාව බවට ඒ මහමැතිවරණය පත් වුණා.
ஒதுக்கப்பட்டிருந்த நாம் பிரிந்திருந்த எம்மை இணைக்கும் சந்தர்ப்பமாக தேர்தல் அமைந்தது. எமக்கு முன்பாக வைக்கப்பட்ட, எம்மிடமிருந்து எதிர்பார்க்கப்பட்ட இந்த ஒன்றிணைவை மேலும் வலுப்படுத்த வேண்டிய தேவையுள்ளது.
අපි හමුවේ තිබෙන අභියෝගයත් අපි විසින් කළ යුතු දේ, අපි මේ එකතු වීම තවත් ශක්තිමත් කරගත යුතුයි.
எமது பிள்ளைகள் எப்போதும் பிரிந்திருக்க கூடாத நாடொன்றினை நாம் உருவாக்க வேண்டும்.
අපේ දරුවන් කවදාවත් බෙදෙන්නේ නැති රටක් බවට අපි පත් කරගත යුතුයි.
வடக்கு, தெற்கு, கிழக்கு என்ற பேதமின்றி நாம் அனைவரும் ஒன்றிணைந்து மக்களின் பிரச்சினைகளுக்கு தீர்வினை வழங்குவதற்கு முயற்சிகளை மேற்கொள்கிறோம்.
ඉතින් අපේ ආණ්ඩුව විශාල වෙහෙසක් දරනවා. උතුර, දකුණ, නැගෙනහිර භේදයකින් තොරව අපි ඔක්කොම එකතු වෙච්ච රටක්.
அதில் விசேடமாக வடக்கு மக்கள் எதிர்நோக்கும் பொருளாதார நெருக்கடி தொடர்பில் நாம் கவனம் செலுத்தியுள்ளோம்.
එම රටේ ජනතාවගේ ප්‍රශ්න විසඳීම සඳහා විශාල වෙහෙසක් දරමින් තිබෙනවා.
விவசாயத்தை அடிப்படையாக கொண்ட மக்கள் வடக்கு மாகாணத்தில் உள்ளனர்.
එහිදී අපි විශේෂයෙන්ම උතුරේ ජනතාව මුහුණ දී තිබෙන ආර්ථිකමය ගැටලු ගැන අපි විශාල අවධානයක් යොමු කරලා තිබෙනවා.
அதற்கான நிலத்தினை வழங்க வேண்டிய தேவையுள்ளது. யுத்தத்தினால் பாரிய முகாம்கள் இராணுவத்தினரால் உருவாக்கப்பட்டிருந்தது.
විශාල කෘෂිකර්මාන්තයේ යෙදෙන ජනතාවක් උතුරු පළාත ජීවත් වෙනවා.
இனி ஒருபோதும் நாட்டில் யுத்த ஆபத்து இல்லை. யுத்தம் ஒன்று ஏற்படும் என்ற எதிர்பார்ப்பில் இந்த காணிகளை நாம் வைத்திருக்கவில்லை.
ඔවුන්ට අවශ්‍ය වන ඉඩම් වල අයිතිය අපි ලබා දිය යුතු තිබෙනවා. යුද්ධයේ අවශ්‍යතාවය වෙනුවෙන් විශාල ඉඩම් ප්‍රමාණයක් පවරාගෙන හමුදා කඳවුරු පිහිටලා තිබුණා.
எமது அரசாங்கம் யுத்தத்தினை தடுப்பதற்காகவே வேலை செய்கிறது. சில அரசாங்கங்கள் யுத்தம் ஒன்று ஏற்படும் என நினைத்து காணிகளை பிடித்து வைத்திருந்தனர்.
තවදුරටත් අපේ රට යුද අනතුරක් නැහැ.
அதனால் விடுவிக்கக்கூடிய காணிகள், விடுவிக்கக்கூடிய வீதிகளை இயன்றளவு நாம் திறந்து கொடுப்போம்.
යුද්ධයක් ඒවි කියලා ඉතාමත් විනාශකාරී අපේක්ෂාවෙන් අපි මේ ඉඩම් තබාගත යුතු නෑ.
வடக்கு மாகாண மக்களின் பிரதான அடுத்த தொழிலாக மீன்பிடி காணப்படுகிறது.
අපේ ආණ්ඩුව වැඩ කරන්නේ යුද්ධ එනක වළක්වන්න.
அதற்காக வசதிகளை மேம்படுத்தி கொடுப்பதே எமது நோக்கமாகும்.
සමහර ආණ්ඩුව සැලසුම් කරේ යුද්ධ එනවා කියලා හිතාගෙන ඉඩම් තියාගෙන ඉන්න. ඒ නිසා නිදහස් කළ හැකි හැම පාරක්ම, නිදහස් කළ හැකි හැම ඉඩමක්ම අපි ජනතාවට ලබා දෙන කටයුතු කරනවා.
அதற்காகவே இந்த மீன்பிடி துறைமுகத்தினை அபிவிருத்தி செய்கின்றோம். தொடர்ச்சியாக நாம் வேறு பல துறைமுகங்களையும் அபிவிருத்தி செய்வோம்.
තවත් ධීවර වරායන් කීපයක් අපි සංවර්ධනය කරන්න බලාපොරොත්තු වෙමින් තිබෙනවා.
இதனிடையே குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களத்தின் யாழ் பிராந்திய அலுவலகம் ஜனாதிபதியின் தலைமையில் இன்று திறந்து வைக்கப்பட உள்ளது. வடக்கு மக்கள் கடவுச்சீட்டுகளுக்காக எளிதாக விண்ணப்பிக்கும் வாய்ப்பை வழங்கும் நோக்கில் யாழ் மாவட்ட செயலக வளாகத்தில் குறித்த அலுவலகம் நிர்மாணிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே யாழ் நூலகத்தின் இ நூலக செயற்றிட்டமும் ஜனாதிபதியின் தலைமையில் இன்று ஆரம்பித்து வைக்கப்பட உள்ளது. இதனூடாக உலகிலெங்கும் உள்ள எவருக்கும் யாழ்ப்பாண பொது நூலகத்தில் உள்ள நூல்களை நிகழ்நிலை ஊடாக வாசிக்க முடியும். முன்மொழியப்பட்ட புதிய யாழ்ப்பாண சர்வதேச கிரிக்கெட் மைதானத்தின் கட்டுமான பணிகளும் இன்று பிற்பகல் ஜனாதிபதியின் தலைமையில் ஆரம்பிக்கப்பட உள்ளன. இதனிடையே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நேற்றிரவு களனி பல்கலைக்கழகத்துக்கு சென்று பழைய மாணவர்களின் நலன் தொடர்பில் விசாரித்தார். இதன்போது ஜனாதிபதிக்கு அமோக வரவேற்பளிக்கப்பட்டது. ஜனாதிபதி நிதியம் அதன் உண்மையான பொறுப்பினை உணர்ந்து மக்களுக்கு பயனுள்ள சேவைகளை வழங்கி வருவதாக சபாநாயகர் டாக்டர் ஜகத் விக்ரமரத்ன கூறுகின்றார். அனுராதபுரத்தில் நடைபெற்ற நிகழ்வொன்றில் உரையாற்றும் போதே அவர் இதனை குறித்தார். ஜனாதிபதி நிதியத்தால் முன்னெடுக்கப்படும் உயர்தர பரீட்சையில் மாவட்ட மட்டத்தில் சிறப்பாக செயற்பட்ட மாணவர்களை கௌரவிக்கும் வடமத்திய மாகாண செயற்றிட்டம் அனுராதபுரம் மத்திய கல்லூரி கேட்போர் கூடத்தில் நேற்று நடைபெற்றது. அனுராதபுரம், பொலனறுவை மாவட்டங்களில் உயர்தர பரீட்சையில் தமது திறமையை வெளிப்படுத்திய இருநூற்றி நாற்பத்தொரு மாணவர்களுக்கு இதன்போது நிதி வழங்கப்பட்டது. ஜனாதிபதி நிதியம் இதற்காக இருபத்தி நான்கு தசம் ஒரு மில்லியன் ரூபாவினை ஒதுக்கியுள்ளது.
අලි මිනිස් ගැටුම් වලින්
யானை மனித மோதலால் பாதிப்பு ஏற்படுகின்ற பெற்றோர்களின் பிள்ளைகளின் கல்வி தேவைகளுக்காக இருபத்தி நான்கு மில்லியன் ரூபாவினை ஒதுக்கியுள்ளோம். இப்போது சிறுவர் இல்லங்கள் உள்ளன. பல நாட்கள் நோய்வாய்ப்பட்டுள்ள பிள்ளைகள் உள்ளனர். விசேட தேவையுடைய பெற்றோர்கள் உள்ளனர். அவ்வாறான பெற்றோர்களின் பிள்ளைகளுக்கு அதே போன்று விசேட தேவையுடைய பிள்ளைகள் உள்ளனர். கல்வி கற்பதற்கு போதிய அளவு பொருளாதார வசதிகள் இல்லாத பிள்ளைகள் உள்ளனர்.
අවශ්‍යතාවයන් තියෙන දරුවෝ ඉන්නවා. ඉගෙන ගන්න කාර්යබහුල සහ මානසික දුර්වලතාවයන් තියෙන ඔවුන්ගේ අධ්‍යාපනය සඳහා මේ ජනාධිපති අරමුදල පාදක කරලා තියෙනවා.
இவர்களுக்காகவும் ஜனாதிபதி நிதியத்தில் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. விசேட தேவையுடைய பிள்ளைகளை அடையாளம் கண்டு அவர்களுக்கான தேவைகளை முன்னெடுப்பதற்கு நேரடியாக ஜனாதிபதி செயலகம் செயற்பட்டுள்ளது.
මං හිතන්නේ විශේෂයෙන් කියන්න තියෙන දේ තමයි ආබාධ සහිත තැනැත්තන්ගේ සම්බන්ධයෙන් ඔවුන්ගේ අපේ ලේකම් කාර්යාලයත් එක්ක සම්බන්ධ වෙලා ඒ ආබාධිත දෙමව්පියන්ගේ දරුවන් හඳුනාගෙන ඔවුන්ගේ අධ්‍යාපනය කටයුතු සඳහා මේ ජනාධිපති
ஜனாதிபதி நிதியத்தின் ஊடாக இவ்வாறான பல விடயங்கள் செய்ய முடியுமா என இப்போதுதான் மக்கள் தெரிந்து கொள்கின்றனர். உங்கள் பிரதேசத்தில் இந்த உதவி தேவைப்படுகின்ற குடும்பங்களை இனங்கண்டு பிரதேச செயலகத்துடன் தொடர்புபடுத்துமாறு நான் இந்த நாட்டின் பிரஜைகளிடமும் பெற்றோர்களிடமும் கோரிக்கை விடுக்கின்றேன்.
රටේ ජනතාව දැන් තමයි දන්නේ ජනාධිපති අරමුදලක් තියෙනවා, මෙහෙම දෙයක් අපිට මේකෙන් කරගන්න පුළුවන්.
இது மக்களால் உருவாக்கப்பட்ட நிதியாகும்.
මම ආයාචනා කරනවා සියලුම පුරවැසියන්ගේ සියලුම දෙමව්පියන්ගේ ඔබගේ ප්‍රදේශයේ මේ අවශ්‍යතාවයන් තියෙන ඒ පවුල් හඳුනාගෙන ප්‍රාදේශීය.
இது மக்களின் நிதி. நீங்கள் கல்வி கற்பதற்கான நிதி அரசாங்கத்தால் கிடைக்கவில்லை. இதனை இந்த நாட்டு மக்களே வழங்குகின்றனர். நீங்கள் நன்றாக கல்வி கற்று நாட்டுக்கு சேவையாற்றுங்கள்.
එක් වෙලා මේ රටට
அனைத்து அரச நிறுவனங்களிலும் உள்ள தேவையற்ற பொருட்களை அகற்றுவதற்கான செய்ரி வாரம் இன்று முதல் ஆரம்பமாகின்றது. நான்கு நாட்கள் குறித்த வேலை திட்டம் செயற்படுத்தப்படும் என பொது நிர்வாக அமைச்சு தெரிவித்துள்ளது. அரசு நிறுவனங்களில் உள்ள அதிகாரிகள் சுதந்திரமாக தங்கள் கடமைகளை செய்வதற்கேற்ற சுத்தமான சுகாதாரமான சூழலை உருவாக்கும் நோக்கில் இந்த செயற்றிட்டம் செயற்படுத்தப்பட்டுள்ளது. தொடர்பில் பொது நிர்வாகம், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சின் செயலாளர் ஊடாக விசேட சுற்றறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. குறித்த சுற்றறிக்கை அனைத்து அமைச்சுகளின் செயலாளர்களுக்கும் மாகாண தலைமை செயலாளர்கள், திணைக்கள தலைவர்கள், மாவட்ட செயலாளர்கள், அரச கூட்டுத்தாபனங்களின் பிரதானிகளுக்கு அனுப்பப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கிளீன் ஸ்ரீலங்கா தேசிய வேலைத்திட்டத்துடன் இணைந்து குறித்த வேலைத்திட்டம் செயற்படுத்தப்படுவதாக பொது நிர்வாக அமைச்சு தெரிவித்துள்ளது. அதிவேக வீதிகளில் பயணிக்கும் அனைத்து வாகனங்களிலும் சாரதி மற்றும் பின்னால் அமர்ந்து செல்லும் பயணிகள் ஆசனப்பட்டியை அணிவது கட்டாயமாக்கப்பட்டுள்ளதாக போக்குவரத்து மற்றும் பெருந்தொருக்கள் துறைமுகம் சிவில் விமான சேவைகள் அமைச்சு தெரிவித்துள்ளது. அதிவேக வீதிகளில் பயணிக்கின்ற அனைத்து வாகனங்களின் பயணிகளும் சாரதிகளும் ஆசனப்பட்டி அணிந்துள்ளமை தொடர்பில் போலீசார் இன்று காலை விசேட சோதனை நடவடிக்கைகளில் ஈடுபட்டனர்.
අද දින ඉඳලා අධිවේගී මාර්ගයේ ගමන් කරන සියලුම වාහන රියදුරන් සහ මගීන් ආසන පටි පැළඳින්න ඕන.
இன்று முதல் அதிவேக வீதிகளில் பயணிக்கும் அனைத்து வாகனங்களிலும் சாரதிகள் மற்றும் பின்னால் அமர்ந்து செல்லும் பயணிகள் ஆசனப்பட்டி அணிய வேண்டும்.
විශේෂයෙන්ම බස් රථවල ගමන් කරන මගීන්ට ආසන පටි පැළඳීම සිදු කරන්න ඕන.
விசேடமாக பஸ்களில் பயணிக்கும் பயணிகள் ஆசனப்பட்டி அணிய வேண்டும்.
ආසන පටිය ඉල්ලීමත් එක්ක අධිවේගී බස් මිල ඉහළ යෑමේ ප්‍රවණතාවයක් දකින්න ලැබෙනවා.
இன்றைய நாட்களில் அதிக தேவை இருப்பதால் சந்தையில் வாகன ஆசனப்பட்டிகளின் விலைகள் அதிகரித்துள்ளன.
ඒ නිසා අපි මේකට පාරිභෝගික සේවා අධිකාරියත් සමග එකතු වෙලා යම්කිසි වැඩපිළිවෙලක් ක්‍රියාත්මක කරන්න බලාපොරොත්තු වෙනවා.
எனவே நாங்கள் நுகர்வோர் விவகார அதிகார சபையுடன் இணைந்து சில நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கு எதிர்பார்த்துள்ளோம்.
යම්කිසි වාහනයක් නිෂ්පාදකයා විසින් ආසන පටි සකස් ලබා දීලා නොමැතිනම් ඒ කාලයක් ලබා දෙන්න බලාපොරොත්තු වෙනවා.
அவற்றை பொருத்துவதற்காக மூன்று மாத கால அவகாசம் வழங்குவதற்கும் எதிர்பார்த்துள்ளோம். நேற்று நள்ளிரவு முதல் அமலுக்கு வரும் வகையில் சில எரிபொருட்களின் விலைகள் குறைக்கப்பட்டுள்ளன. திருத்தங்களின் அடிப்படையில் ஆட்டோ டீசலின் விலை ஆறு ரூபாவால் குறைக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய ஆட்டோ டீசல் ஒரு லிட்டரின் புதிய விலை இருநூற்றி எண்பத்தி மூன்று ரூபாவாகும். சூப்பர் டீசல் ஒரு லிட்டரின் விலை பனிரெண்டு ரூபாவால் குறைக்கப்பட்டுள்ளதுடன் அதன் புதிய விலை முன்னூற்றி பதிமூன்று ரூபாவாகும். ஒக்டேன் தொண்ணூற்றி ரெண்டு ரக பெட்ரோல் ஒரு லிட்டரின் விலை ஆறு ரூபாவால் குறைக்கப்பட்டுள்ளதுடன் அதன் புதிய விலை இருநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாவாக அமைந்துள்ளது. ஒக்டேன் தொண்ணூற்றி ஐந்து ரக பெட்ரோல் மற்றும் மண்ணெண்ணெய் ஆகியவற்றின் விலைகளில் மாற்றங்கள் ஏற்படவில்லை என இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் தெரிவித்துள்ளது. செப்டம்பர் மாதத்திற்கான எரிவாயு விலையில் எவ்வித திருத்தமும் செய்யப்படவில்லை என லிட்ரோ எரிவாயு நிறுவனம் தெரிவித்துள்ளது. இந்த விடயம் தொடர்பில் எதிர்வரும் இரண்டு நாட்களுக்குள் இறுதி தீர்மானம் அறிவிக்கப்படும் என நிறுவனம் அறிவித்துள்ளது. தற்போது பன்னிரண்டு தசம் ஐந்து கிலோகிராம் லிட்ரோ எரிவாயு சிலிண்டர் ஒன்றின் விலை மூவாயிரத்தி அறுநூற்றி தொண்ணூறு ரூபாவாகவும் ஐந்து கிலோகிராம் எரிவாயு சிலிண்டரின் விலை ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தி இரண்டு ரூபாவாகவும் காணப்படுகின்றது.
குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் ஆஜராக ஆஜராக வேண்டிய தேவையில் இல்லை என முன்னாள் ஜனாதிபதியின் செயலாளருக்கு குற்றப்புலனாய்வு திணைக்களம் அறிவித்துள்ளது. வாக்குமூலம் பெற்றுக்கொள்வதற்காக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் செயலாளர் சமன் ஏக்கநாயக்க குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு இன்று அழைக்கப்பட்டிருந்தார். தனிப்பட்ட பயணம் ஒன்றை மேற்கொண்டு நூற்றி அறுபத்தாறு லட்சம் ரூபாய் பொதுமக்கள் நிதியை முறையற்ற விதத்தில் பயன்படுத்திய குற்றச்சாட்டுக்கமைய முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தொடர்பில் முன்னெடுக்கப்படும் விசாரணைகளுக்காகவே அவர் அழைக்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். இது தொடர்பான விசாரணைகளுக்காக சமன் ஏக்கநாயக்க கடந்த மாதம் ஐந்தாம் தேதி குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் சுமார் ஆறு மணத்தியாலங்களுக்கும் அதிக நேரம் வாக்குமூலம் வழங்கியிருந்தார். அதே நேரம் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் பிரத்யேக செயலாளர் சாண்ட்ரா பெரேரா கடந்த மாதம் நான்காம் தேதி குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் ஆறு மணத்தியாலங்களுக்கும் அதிக நேரம் வாக்குமூலம் வழங்கியிருந்தார். ராஜித சேனாரத்ன, நிமல் லான்சா ஆகியோருக்கு வீட்டிலிருந்து உணவை பெற்றுக்கொள்வதற்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளதாக சிறைச்சாலைகள் திணைக்களம் அறிவித்துள்ளது. இருவரும் முன்வைத்த கோரிக்கைக்கு அமைய இந்த அனுமதி வழங்கப்பட்டுள்ளதாக சிறைச்சாலைகள் ஊடக பேச்சாளர் ஜகத் வீரசிங்க தெரிவித்தார். முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்ன எதிர்வரும் ஒன்பதாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். கிரிந்த மீன்பிடி துறைமுகத்தில் மணல் அகழ்வு திட்டம் ஒன்றை கொரிய நிறுவனம் ஒன்றுக்கு வழங்கியதனூடாக அரசாங்கத்துக்கு இரண்டு கோடி ரூபாவுக்கும் அதிக நட்டத்தை ஏற்படுத்தியதாக கூறப்படும் சம்பவம் தொடர்பில் அவர் மீது குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. இதனிடையே முன்னாள் ராஜாங்க அமைச்சர் நிமல் லான்சா எதிர்வரும் பன்னிரெண்டாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு நடைபெற்ற உள்ளூராட்சி மன்ற தேர்தலின் போது நீர்கொழும்பு நகரசபையின் உப தலைவரின் வீட்டின் மீது தாக்குதல் நடத்திய சம்பவம் தொடர்பிலேயே அவருக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. வென்னப்புவ பகுதியில் ஒருவர் சுட்டுக் கொல்லப்பட்டு மற்றொருவருக்கு காயம் ஏற்படுத்திய சம்பவம் தொடர்பாக மூன்று சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். சந்தேக நபர்கள் துப்பாக்கி சூட்டுக்கு பயன்படுத்தியதாக சந்தேகிக்கப்படும் கை துப்பாக்கி, வாள் மற்றும் கார் ஆகியவற்றை போலீசார் பறிமுதல் செய்துள்ளனர். காரில் வருகை தந்த மூன்று பேர் மோட்டார் சைக்கிளில் சென்ற இருவரை கூரிய ஆயுதங்களால் தாக்கியதில் அவர்களில் ஒருவர் உயிரிழந்தார்.
තාත්තා පොලිසියට කතා කරන්න.
கூரிய ஆயுதங்களால் நடத்தப்பட்ட தாக்குதலில் படுகாயமடைந்த மற்றொரு நபர் மாரவில வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். லுணுவில பகுதியைச் சேர்ந்த முப்பத்தைந்து வயதான நபரே சம்பவத்தில் உயிரிழந்துள்ளார். காயமடைந்த முப்பத்தாறு வயதான நபர் மாரவில வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இருவரும் மேல் நீதிமன்றத்தில் பிணை நிபந்தனைகளுக்காக கையொப்பமிட போலீஸ் நிலையத்திற்கு வருகை தந்து வெளியேறும் சந்தர்ப்பத்தில் காரில் பயணித்த இருவர் அவர்கள் மீது தாக்குதல் நடத்தியுள்ளதாக போலீசார் கூறினர். இந்த சம்பவம் தொடர்பில் மூன்று போலீஸ் குழுக்கள் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
வெல்லம்பட்டியவில் மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கி சூட்டு சம்பவத்திற்காக மோட்டார் சைக்கிளை வழங்கிய சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். கோணபால பகுதியைச் சேர்ந்த முப்பது வயதான சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த மோட்டார் சைக்கிள் முல்லேரியா பகுதியில் அண்மையில் கைவிடப்பட்ட நிலையில் கண்டுபிடிக்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். வெல்லம்பிட்டியவில் உள்ள ஹிட்டம்பகுவ பகுதிக்கு கடந்த இருபத்தைந்தாம் தேதி அதிகாலை ஒரு மணியளவில் மூவர் அப்பகுதியில் உள்ள ஒரு விடுதியில் தங்கியிருந்த ஒருவர் மீது துப்பாக்கி சூட்டினை மேற்கொண்டனர். துப்பாக்கி சூட்டில் உயிருக்கு அல்லது பொருட்களுக்கு பாதிப்பு எதுவும் ஏற்பட்டிருக்கவில்லை என போலீசார் தெரிவித்தனர். இந்த சம்பவம் தொடர்பில் நுகேகொடை குற்றப்புலனாய்வு பிரிவு மேலதிக விசாரணைகளை ஆரம்பித்துள்ளதாகவும் போலீசார் தெரிவித்தனர். நாட்டின் சில பகுதிகளில் முன்னெடுக்கப்பட்ட சுற்றி வளைப்புகளில் போதைப் பொருட்களுடன் சில சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். அனுராதபுரத்தில் இருநூற்றி முப்பத்தெட்டு கிராம் ஹெரோயினுடன் தொடர்புடைய மூன்று சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். அனுராதபுரம் போலீஸ் தலைமையகத்தின் ஊழல் தடுப்பு பிரிவினரால் இந்த சுற்றி வளைப்பு முன்னெடுக்கப்பட்டது. இருபத்தெட்டு முதல் முப்பது வயதுக்குட்பட்டவர்களே கைது செய்யப்பட்டுள்ளனர். குடா பாலாடி குளம், வன்னி தமன்னாவ, சூரிய மாவத்தை பகுதிகளைச் சேர்ந்தவர்களே கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். சந்தேக நபர்கள் அனுராதபுரம் நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட பின்னர் ஐந்து நாட்கள் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். வரக்காபொல விசேட புலனாய்வு அதிகாரிகளுக்கு கிடைத்த ரகசிய தகவலின் பேரில் நடத்தப்பட்ட சுற்றி வளைப்பில் ஐஸ் ஹெரோயின் வைத்திருந்த சந்தேக நபர்கள் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். வரக்காபொல, ஹொடவெல, தானோவிட்ட, கும்ருதெனிய ஆகிய பகுதிகளில் இருந்து குறித்த சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டனர். சந்தேக நபர்களிடமிருந்து உள்ளூரில் தயாரிக்கப்பட்ட துப்பாக்கி ஒன்றும் மோட்டார் சைக்கிள், கையடக்க தொலைபேசியும் பறிமுதல் செய்யப்பட்டன. கைது செய்யப்பட்டவர்கள் இருபத்தி ஏழு இருபத்தெட்டு வயதானவர்கள் எனவும் கொடவெல, அமுருதெனிய சேர்ந்தவர்கள் எனவும் போலீசார் தெரிவித்தனர். சந்தேக நபர்கள் வரக்காபொலை நீதவான் நீதிமன்றத்தில் இன்று ஆஜர்படுத்தப்பட உள்ளனர். கருப்பு ஜூலை கற்காத பாடங்கள் நூல் வெளியீட்டு விழாவும் கலந்துரையாடலும் கொழும்பில் நேற்று நடைபெற்றது.
பேராசிரியர் தேவேந்திரன் ஞாலசீர்த்தி மீனிலங்கோவின் கருப்பு ஜூலை கற்காத பாடங்கள் நூல் வெளியீட்டு விழாவும் கலந்துரையாடலும் கொழும்பு சங்கரப்பிள்ளை மண்டபத்தில் நேற்று நடைபெற்றது. இன முரண்பாடுகளை கூர்மை அடையாத இலங்கை சமூகத்தில் கருப்பு ஜூலை எவ்வாறு நிகழ்ந்தது? இதனை வெறுமனே ஒரு தனித்த நிகழ்வாக கொள்ள முடியுமா? இவ்வாறான ஒரு கொடுஞ்செயலுக்கு மக்களை எவ்வாறு தயார்படுத்த முடிந்தது போன்ற கேள்விகளை வரன்முறையாக ஆய்வு ரீதியாக நோக்கும் முயற்சியின் விளைவே இந்த நூலாகும். சட்டத்தரணி மகிழினி ஜெகதீஸ்வரன் தலைமையில் நடைபெற்ற குறித்த நிகழ்வில் தேவ ரெஷாங்கன் நூலின் அறிமுக உரையையும் நூலின் ஆய்வுரையை சட்டத்தரணி நாகு அசோக் பரனும் நிகழ்த்தினர்.
இன அழிப்பு என்பது வெறுமனே புதைகுழிகளுக்குள் மட்டும் நடப்பது அல்ல. இதை தவிர நிறைய கேள்விகள் இந்த புத்தகத்தை வாசிக்கும் போது உங்களுக்கு வரும்.
தேசிய இனங்கள் எப்படி உருவாகின்றன, அவ்வளவு தூரம் ஆழமாகவும் சிந்திக்கக்கூடிய எழுத்து இந்த நூலுக்குள் இருக்கிறது. அது இந்த நூலிலே ஒரு விசேஷம். இந்த புத்தகத்தை ஒரு பதினெட்டு வயதிலே இருக்கிறவர் எடுத்து வாசித்தால் அவருக்கு இந்த புத்தகத்தில் கிடைக்கக்கூடிய புரிதலும், ஒரு முப்பது நாற்பது வயசிலே வாசிப்பவருக்கு கிடைக்கக்கூடிய புரிதலும், அரசறிவியல், சமூகவியல், மானுடவியல் என்று ஓரளவு பரிச்சயம் இருக்கிறவர்கள் வாசிக்கும் பொழுது கிடைக்கிற புரிதலும் வித்தியாசமானதாக இருக்கும். அவ்வளவு தூரத்திற்கு காத்திரமான ஆழமான எழுத்துக்கள்.
இதனைத் தொடர்ந்து முனைவர் தேவேந்திரன் ஞாலசீர்த்தி மீன் இளங்கோவினால் கருப்பு ஜூலை கற்காத பாடங்கள் நூல் வெளியிட்டு வைக்கப்பட்டது.
கணினி பொறியியலாளரும்.
இதனைத் தொடர்ந்து ரக்ஷானா ஷரிபுதீன் தலைமையில் கருப்பு ஜூலை கற்காத பாடங்கள் நூல் கலந்துரையாடல் நடைபெற்றது. முனைவர் மொஹிதீன் அலிகான், முனைவர் எம் எம் ஜெயசீலன், பொறியியலாளர் சன் சுதாகர், சட்டத்தரணி இரா ரஞ்சன் ஆகியோர் உரையாடல் களத்தில் பங்கேற்றிருந்தனர்.
ஒரு இனமாக பெரிதும் பேசப்படுகின்றது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்று என்ற ஒரு சம்பவத்தை நாங்கள் ஏன் வந்தடைந்தோம் என்பதையோ அல்லது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்று நடக்க இருக்கிறது என்பதை எங்களால் ஏன் எதிர்வு கூற முடியாமல் போனது என்பதையோ நாங்கள் இதுவரை காலமும் வரன்முறையாக ஆராய்ந்திருக்கிறோமா என்கிற கேள்வி என்னுள் இருந்தது. அதனுடைய வெளிப்பாடுதான் இந்த நூல். முதலாவது, ஒரு தமிழ் சமூகமாக வரலாற்றை வரன்முறையாக காய்தல் உவத்தலின்றி ஒரு கல்விப்புல நோக்கில் எங்களது வரலாற்றை நாங்கள் எழுதுவதும் பதிவதும் தவிர்க்க இயலாதது. அதற்கான பணி எங்கள் அனைவருக்கும் உரியது. அந்த பணியை நாங்கள் செய்ய தவறுகின்ற பொழுது அதற்கான பாரிய விளைவுகளை தனி மனிதர்களாகவும் சமூகமாகவும் நாங்கள் எதிர்நோக்க வேண்டி வரும் என்பதை நாங்கள் உணர்ந்திருக்கிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்று சொல்லுகிற பாடமும் அதுதான், நாங்கள் கற்காத பாடமும் அதுதான்.
ஷங்காய் ஒத்துழைப்பு அமைப்பின் வருடாந்த மாநாடு சீனாவின் டியான்ஜினில் இரண்டாவது நாளாக இன்று நடைபெறுகின்றது.
ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பின் வருடாந்த மாநாட்டிற்கு இந்திய பிரதமர் நரேந்திர மோடி, ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின், சீன ஜனாதிபதி ஷி ஜின்பிங் ஆகியோருக்கிடையில் இன்று கலந்துரையாடல் இடம்பெற்றதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பின் வருடாந்த மாநாட்டில் இந்திய பிரதமர் உரையாற்றியதுடன் அங்கு சீன ஜனாதிபதிக்கு நன்றி தெரிவித்தார். மாநாட்டிற்கான அழைப்புக்கும் அன்பான வரவேற்புக்கும் கடந்த நான்கு தசாப்தங்களாக இந்தியா பயங்கரவாதத்தின் சுமையை சுமந்து வருவதாகவும் பஹல்கம் பயங்கரவாத தாக்குதல் தொடர்பிலும் இந்திய பிரதமர் கூறினார்.
அதன்போது தமக்கு ஆதரவு வழங்கிய நட்பு நாடுகளுக்கும் அவர் நன்றி தெரிவித்தார். ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பின் உறுப்பினராக இந்தியாவின் தொலைநோக்கு பார்வை மூன்று முக்கிய விடயங்களை அடிப்படையாக கொண்டதாகும் எனவும் பிரதமர் மோடி கூறினார். இதனிடையே யுக்ரைன் நெருக்கடியை நிவர்த்திப்பதற்கு சீனா இந்தியா மேற்கொண்ட முயற்சிகளை பாராட்டுவதாக மாநாட்டில் உரையாற்றிய ரஷ்ய ஜனாதிபதி புட்டின் கூறினார். ரஷ்யாவின் விளாடிமிர் புட்டின், இந்தியாவின் நரேந்திர மோடி உள்ளிட்ட தலைவர்களை நியாயத்தையும் நீதியையும் நிலைநிறுத்தவும் போருக்கு எதிராக ஒன்றிணையுமாறு சீன ஜனாதிபதி ஷி ஜின்பிங் அழைப்பு விடுத்தார். இன்றைய அமர்வுக்கு பின்னர் இந்திய பிரதமர் மோடிக்கும் ரஷ்ய ஜனாதிபதி புட்டினுக்கும் இடையே இருதரப்பு பேச்சுவார்த்தை நடைபெறவுள்ளது. அதன் பின்னர் இந்திய பிரதமர் நாட்டுக்கு செல்லவுள்ளதாக வெளிவிவகார அமைச்சின் செயலாளர் விக்ரம் மிஸ்ரி தெரிவித்தார். இதனிடையே ஷங்காய் ஒத்துழைப்பு அமைப்பு யுரேசிய வலயத்தின் அமைதிக்கு பொறுப்பேற்க உள்ளதாக நேற்று நடைபெற்ற இரவு விருந்தில் உரையாற்றிய சீன ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். இதனிடையே அரசியல், பாதுகாப்பு, பொருளாதார பிரச்சினைகளின் அடிப்படையில் சீனாவுடனான உறவுகளை முன்னேற்றுவதில் உறுதியாக இருப்பதாக ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் தெரிவித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. சீன ஊடகங்களுக்கு இந்த கருத்துக்களை அவர் தெரிவித்துள்ளார். ரஷ்யாவிலிருந்து எண்ணெய் விநியோகத்தை பெற்றுக்கொள்வதை சீனா உறுதிப்படுத்தியுள்ளதாகவும் அவர் மேலும் கூறினார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டுக்குள் சீனா மோட்டார் வாகன ஏற்றுமதியை அதிகரிக்கும் எனவும் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் தெரிவித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் சந்திக்கலாம் இரண்டு இருபத்தைந்து மணித்தியால செய்திகளுடன். வணக்கம்.